Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் த்ரீ சிக்ஸ்டி.
கோழி அறுபத்தஞ்சு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அரசியல் முன்னூத்தி அறுபது?
இல்லைங்க, இது வரைக்கும் தேர்தலில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நம்ம மக்களுக்கு எடுத்து கூற போறோம். அதான் இந்த அரசியல் த்ரீ சிக்ஸ்டி. முன்னூத்தி அறுபது டிகிரில நம்ம கேமரா இருக்கும், அந்த மாதிரி பேர் வச்சிருக்கேன். எப்படி
அதாவது
நான் பாட்டுக்கு செவனேன்னு பாக்யலட்சுமி சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த தலை இந்த உடலுடன் இணைய போகிறது மாதிரி, இது மாதிரி அரசியல் நிகழ்வு இல்லாம சினிமா நிகழ்வு நிறைய பேசி நான் சினிமா த்ரீ சிக்ஸ்டின்னு ஒன்று பண்ணுவேன்.
ஆ எங்க அதை பார்த்தாங்க இந்த பேரே வச்ச கம்மன்றங்க. நீங்க வேற.
ஸோ அரசியல்னாலே ஆட்டையை போடுறது, ஆட்டையை போடுறதுனாலே அரசியல் அப்படின்னு சொல்றீங்களா?
மக்களுக்கு அந்த பேரு முக்கியம் இல்லை, நம்ம உள்ள என்ன கண்டென்ட் சொல்றோம் அதான் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இந்த வீடியோவில் என்ன கண்டென்ட் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான அறிவிப்பெல்லாம் விட்டாங்க. ஸோ மார்ச் இருபதுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நாமினேஷன், அதுக்கப்புறமா ஏப்ரல் பத்தொம்போதுல ஓட்டுப்பதிவு, அதுக்கப்புறமா ஜூன் நாலில் ரிசல்ட்டே சொல்லிட்டாங்க.
ரிசல்ட்
இந்த மார்ச் இருபதுலேருந்து ஜூன் நாலு வரைக்கும் நடந்த நிறையா குட்டி கலாட்டாவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்னைக்குன்னு மட்டும் இல்லை, நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோல இந்த நிகழ்ச்சியில நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க போறோம். குறிப்பா அரசியல், ஃபுல்லா அரசியல் அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட மொக்க காமெடிகளும் இருக்க போது.
ம்
ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நான் முதல்ல எது ஆரம்பித்தாலுமே என் தலைவர் வடிவேலோட ஸ்டைல்லேருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன்.
ஓகே,
உஷார் பத்தி நேரிடு வாட்சா பத்தி நிசின்னு சொல்லி ரெண்டுல ஏதாவது ஒன்று தொடங்களேன்.
சாமி சாமி பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரே.
ஒண்ணு என்னத்துக்கு இன்னொன்னு என்ன இருக்கு?
ஒன்று வந்து modi யோட வெற்றிகரமான ஆட்சி, இன்னொன்று வந்து Modi two point O.
ஓகே, இல்ல நம்ம modi டூ பாயிண்ட் ஓலே போயிடலாம்.
Okay
ஏன்னா நான் அதை பத்தி நான் கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன்.
okay
Modi two point ஓ பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரும்பான்மையான ஆட்சி.
ம்
ஏன்னா ஒரு முந்நூறு சீட்ல அவர் மட்டுமே, அதாவது bjp மட்டுமா ஜெயிச்சாங்க.
அவர் மட்டும் உட்காந்துருந்தாரு.
ஏங்க bjp எல்லாரும் தாங்க சேர்ந்து ஜெயிச்சாங்க. ஒரு முந்நூறு சீட்ல அவங்க ஜெயிச்சு ஒரு பெரும்பான்மையான ஆட்சி.
அதான். ம்
எப்ப கேட்டாலும் modi க்கு கேரண்டி, modi சர்க்கார் இப்படியே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து modi டூ பாயிண்ட் டூ அந்த பத்து வருஷம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. அதாவது ரஃபேல் முறைகேடு சொல்லலாம், ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன்.
என்னங்க நல்லாச்சுன்னு சொல்லிட்டு முறைகேடுன்றீங்க? ரஃபேல் விமான சக்சஸ் இல்லை, அதை சொல்லுங்க.
இல்லைங்க, அந்த பத்து வருஷம் அவரோட ஆட்சியில நடந்ததை நாங்க மெயினா அதுல வந்து குறிப்பிட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
அது முறைகேடா இருந்தாலும் அந்த பத்து வருஷத்துல நடந்ததுல. இப்ப இந்த எலெக்ஷனோட பிரச்சாரத்துல கூட நிறைய அரசியல் கட்சி தலைவர்களா சொன்னாங்க.
ஆமாம்,
சோ இந்த டூ பாயிண்ட் ஓ பொறுத்த வரைக்கும் அதான் பெரும்பான்மையான ஆட்சி, எந்த இடத்துலயுமே வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் பேரே மென்ஷன் பண்ணல. இது modi சர்க்கார் அப்படின்னு வரல, விஜய் சர்க்கார் மாதிரி இது வந்து ஒரு modi சர்க்கார் அப்படின்னு modi வந்து இந்த பத்து வருஷமா அப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
இந்த
சார்சோ பார், தீன்சோ பார்லாம், ஆஹ் அதான் சாக்கோ பார் இல்லைங்க, சார்சோ பார்.
சாக்கோபார், சாக்கோபார் தானே?
அது அது வந்து வேற, அது ஐஸ்கிரீம்.
இல்லை, டி நகர்லாம் வரும்போது சாக்கோபார்னு சொன்னாங்க.
இது வந்து இவர் சொன்னது வந்து நாங்க நானூறு இடத்த தாண்டுவோம்.
இல்லை இல்லை, அவர் டி நகர்ல வந்து பேரணி போயிட்டு இருந்தாரு. அப்போ நானும் கேமரா வேணாம் அங்கே நின்னோம்.
ம் ஓகே, ஏங்க அது சார்சோ பார்
மக்கள்லாம் ஏதோ சாக்கோபார் சாக்கோபார்னு கத்துனாங்க. அதனால
அது ஹிந்தி, இதுக்குதான் சொல்றது ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்றது.
சார்ஜ் ஓகே ஓகே. ம்
சோ சார்சோ பார் சொன்னா அப்படி. ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது தொகுதி தான் வந்திருக்கு.
ம்
பட் இருந்தாலும் மறுபடியும் அவர் பிரதமர் ஆயிட்டாரு. But Modi two point O and Modi three point O இதுல என்ன வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து நான் முதல்ல டூ பாயிண்ட் ஓக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
ஆ
ரஃபேல் அப்படின்னு சொன்னீங்க. ரஃபேல் அப்படிங்கிறது வானத்தில் பறக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா,
ரஃபேல் வந்து ஒருத்தர் உடம்புலே ஒட்டிட்டு இருந்தது தெரியுமா?
யாருங்க அது?
அதுவும் தமிழ்நாட்டில் ஒருத்தர் உடம்புல ஒட்டிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டுல எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அவர் கட்டி இருக்கக்கூடிய கை கடிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா ரஃபேல் விமானத்துல இருக்கிற அனைத்து உதிரி பாகங்களும் அவர்கிட்ட இருக்கும்.
ஆமா, அவ்வளோ பெரிய விமானத்துல இருக்கிறது எப்படிங்க வாட்ச்ல கொண்டு வந்தாரு அவரு?
டக்குன்னு ஏதாவது பிரச்சனை டபக்கு நம்பி சிறுன்னு பறந்துருவார் பென்டன் மாதிரி.
பறந்துரும். ஓ அப்படியா? அப்ப அந்த டூ பாயிண்ட் ஓட முறைகேடு ஃபுல்லா அண்ணாமலைக்கு சம்மந்தம் இருக்கா?
நல்லா சம் சம் ஐயோ என்ன கேஸ்ல கோத்துட்டு அப்படியெல்லாம் இல்லை, இது வந்து ரஃபேல்ன்றதுனால சொன்னேன்.
ஆ ஆ
ஸோ modi யோட டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரியான பெரும்பான்மையான ஆட்சி தான். ஸோ எதிர்கட்சி அப்படிங்கிறதே கிடையாது.
ம்
எந்த இடங்களையும் அவங்களை வந்து எதிர்த்து பேச அப்போசிஷன் கிடையாது. தான் நினைச்சதை நடத்திடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இந்த பெரும்பான்மையான ஆட்சியை வந்து மக்கள் மத்தியில் எப்படி போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வாதிகார ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான பெயர் வந்துடுச்சு.
ம் ஏங்க சர்வாதிகாரின்றீங்க? எங்க போனாலும் மக்கள் அப்படியே திரண்டு வந்து modi ஹே ஹமாரா தேஷ் ஹே என்னோட பரிவார் ஹே அப்படி இப்படின்னாரு.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
இப்போ பார்த்துங்க, மொத்தம் பத்து வருஷத்துக்கு நூற்றி இருபது மாதம்.
ஆ
இந்த நூற்றி இருபது மாசத்துல நூற்றி பத்தொம்போது மாதம் modi எல்லா நாட்டுக்கும் போயிட்டார்.
ஆமா, ஆக்சுவலா இந்த மூணு வருஷம் லாஸ்ட் அந்த மூணு இந்த லாஸ்ட் மூணு வருஷம் இருக்குல்ல, நீங்க சொன்ன மாதிரி உலகத்துல இருக்க எல்லா நாட்டுக்கும் போயிட்டாருங்களாங்க.
கேமராமேன்லாம் காண்டாகிறாரு, கண்டென்ட் வந்துடணும் நம்ம. ம்
எந்த நாட்டையுமே ஒரு மிச்சம் வைக்கல. தனி விமானம் ஒரு நாட்டையா?
ஒரு நாட்டை மிச்சம் வச்சிருக்காரு. ம் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காரு.
எந்த நாடா இருக்கும்?
மதுரை மித்த ஜோக் மாதிரி இருக்கும் கேட்டா.
அப்படியா? அப்படி என்ன நாட்டுக்கு போயிருப்பாரு? என் மூளைக்கு அது எட்டலையே. என்ன நாடுங்க?
தமிழ்நாடு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஓ, தமிழ் நாடு நாடு. ஆ ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஏன்னா அந்த பத்து வருஷத்துல அவர் தமிழ்நாடு எத்தனை தடவை வந்திருக்காருன்னு பார்த்தா விரலை விட்டு எண்ணிடலாம். அஜித் படங்கள் கூட அதிகம் வந்துருச்சு, ஆனால் modi கம்மியாக தான் வந்திருக்காரு.
ஆனா அந்த ஓ இல்லையே, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பதினெட்டு தடவை வந்திருக்காங்க.
பதினெட்டு தடவை வந்தது ஏதாவது ஒரு சீட்டாக ஜெயிக்கணும்னு தான் வந்தார். ஒரு தடவை வந்ததுக்கு ஒரு சீட்டுனாலும் பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கணும்.
ஆனா பாவம்
No chance. Hindi தெரியாது போட.
இல்ல
அவ்வளோ.
मालूम है ना भाई, मुंबई का भाई அண்ணாச்சி தமிழ்நாடு.
அவர் எப்ப வந்தாலும் பாத்தீங்கன்னா திருக்குறளை வேற சொல்ற அப்படி. ஏன்னா அவருக்கு தமிழ் மேல ஒரு ஒரு மரியாதை இருக்கு. எப்ப வந்தாலும் திருக்குறள் சொல்றாரு.
ம்
அண்ட் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்கெல்லாம் என்னோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற மாதிரிலாம் வேற பேசுற அப்படி.
ஏன்னா அவர் சொன்ன யாருமே இப்போ உயிரோட இல்லை. இல்லை திருவள்ளுவர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, அவங்களாம் இருக்குமா சொல்ல முடியுமா?
ஓ அதனால அவர் சொல்லிதான் திருக்குறளே ஃபேமஸ் ஆயிருக்குன்றாங்க. நீங்க வேற.
ஏன்
இவன் முடிக்கும் இன்றாயுது.
ஓ, திருக்குறள். நல்ல வேளை வள்ளுவர் இல்ல, இருந்திருந்தாரு எழுத்தாணி எடுத்து உன் கண்ணிலேயே குத்தி கொண்டிருப்பார்.
சிலப்பதிகாரத்தை சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அடுத்த எலெக்ஷன்ல இப்ப இந்த த்ரீ பாயிண்ட் ஓ முடிஞ்சதுக்கு அப்புறம் சிலப்பதிகாரத்துல தான் இறங்க போறாரு. கண்ணகிக்கு வேற பீச்ல சிலை இருக்குல்ல, அங்க போய் நிக்கலான்னு இருக்காராம்.
ம். அடுத்த நாளா எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டா பார்த்துக்குவோம். இதெல்லாம் வந்து modi சர்க்காரோட டூ பாயிண்ட் ஓவா இருந்தது. த்ரீ பாயிண்ட் ஓ என்னென்ன மாதிரி இருக்க போகுதுன்னு உங்களுக்கு என்ன மாதிரியான கெஸிங்ஸ்லாம் இருக்கு?
த்ரீ பாயிண்ட் ஓ பொறுத்த வரைக்கும் இது ஒரு கூட்டணி ஆட்சியா இருக்க போகுது.
ம்.
அதாவது இது வரைக்கும் modi சர்க்கார்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்பதான் என்டிஏ சர்க்கார் அப்படின்னு வந்திருக்காரு.
ம்.
ஸோ ரொம்ப முக்கியமா பாக்குறது வந்து இருநூத்தி நாற்பது தொகுதி அண்ட் கூட்டணி எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சு இப்போ பிரதமராகவும் ஆயிட்டாரு. அண்ட் முக்கியமா அமைச்சரவையில வந்து அஞ்சு பெண்கள் இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் மறுபடியும் பதவி ஏற்றிருக்காரு.
ம்.
அதே மாதிரி பிசி பிரிவினருக்கு வந்து இருபத்தி ஏழு அமைச்சர்களும், எஸ்சியில வந்து ஏழு அமைச்சர்களும், எஸ்சியில வந்து அஞ்சு அமைச்சர்களும் இந்த அமைச்சரவையில எஸ்சியில ஏழு, எஸ்டியில அஞ்சுங்க.
ம். ம். எஸ்சியில ஏழு, எஸ்சியில அஞ்சா? அது வேற. ஆ, அப்படி சொல்லுங்க.
ஆஹ் எஸ்டியில அஞ்சு. ஸோ டோட்டலா வந்து எழுபத்தி ரெண்டு அமைச்சர்களை எல்லா இலாக்காக்களுக்குமே இந்த மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னும் இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு, இன்னும் ஆரம்பிச்சிருக்காருல்ல, இது வந்து ஆரம்பம்.
ம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்படி தெரியுதா?
ஆஹ்
எனக்கு எப்படி தெரியுதுன்னா, வடிவேல் காமெடி ஒன்று பார்த்துருக்கீங்களா? கேமராமேன் வடிவேல் நடந்து வருவாரு, ரெண்டு பாடி கார்டு நடந்து வருவாங்க. என்னை கேட்காம செருப்பை கழட்டி கொடுத்துருவானா அவன் அப்படி.
ஆமா
அந்த
என்கிட்ட கேட்காம செருப்ப குடுத்துருவான் அவன். அப்படி கொடுத்தா அவன் செருப்ப கழட்டி அவனையும் அடிப்பண்டா.
ஆமாங்க ஆமா.
காமெடி மாதிரி தான். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார்.
ஓ, அப்படி வரீங்க.
அந்த டூ பாயிண்ட் ஓக்கும் த்ரீ பாயிண்ட் ஓக்கும் நான் பார்க்குற வித்தியாசம் என்ன அப்படின்னா, உங்களோட அந்த சர்வாதிகார ஆட்சி வந்து இனிமேல் அடுத்த அஞ்சு வருஷம் நடக்காது.
ம்
நீங்கள் எடுத்தவங்க கவுத்தவங்க அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மாத்துறது, அதுக்கப்புறமா அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான எதிர் எதிர்வினை வைக்கிறது மாதிரி எந்த விஷயமே நடக்காது. ஏன் அப்படின்னா இத்தனை நாள், அதாவது இந்த பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக வாழ்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள் தான்.
ஓகே.
ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மளும் அதிக டேக்ஸ் கட்டுவோம், ஆனால் நல்லா இருக்கிறது என்னமோ வட மாநிலங்கள் தான்.
ஆமா ஆமா. வட மாநிலங்கள். ஓகே.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம் போறாரு அப்படிங்கிறப்போ இப்போ தென்னிந்தியாவுக்கு அது நிறைய விஷயங்களை பெனிஃபிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் தமிழகத்துக்கு வாய்ப்பு நல்லதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. காரணம் என்னன்னா தமிழகத்துக்கும் ஆந்திராவுக்கும் எப்பயுமே வந்து ஒரு அரசியல் ரீதியாக, மாநில அரசியல் ரீதியாக எப்போதுமே பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால இது வந்து மாநில ரீதியாக நிறைய பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்க நேரிடும். ஆனால் தேசிய அளவில் பார்க்கும்போது சந்திரபாபு நாயுடு போயிருக்காரா, அப்போ எங்களுக்கு பாதியை கொடு, எங்களுக்கு பாதி வேலை வாய்ப்பை கொடு, அப்போ நானே நேனு டிலிச்ச வாயிலோ அப்படிங்கிற கோட்பாடெல்லாம் முன்னாடி வைப்பாப்புல.
ஓ ஓகே.
இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் நிதிஷ்குமார் அவர் எப்படின்னா கொஞ்சம் தலைவன் சேட்டை பிடிச்ச கை.
ஏங்க அவருக்கு பல்டி குமார்னு வேற ஒரு பேர் இருக்காங்க.
என்னடா ஏ
அடிக்கடி மாறிட்டே இருப்பாரா? ஏன்னா இந்தியா கூட்டணியில இருந்தாரு, அப்புறம் இப்ப என்டிஏக்கு வந்தாரு, அடுத்து என்ன பண்ண போறாருன்னு அவருக்கே தெரியாதான்.
இப்போ என்ன நடந்துச்சுன்னா, modi வந்து பதவியேற்பு நடத்தினாரு. அதை அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம்.
ஆ
இருந்தாலும் ஒரு சின்ன கிறிஸ்பா சொல்லிட்டு போயிடுறேன்.
ஓகே.
சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
சும்மா நடந்து போயிட்டு இருப்பார் நிதிஷ்குமார். பார்த்தீங்கன்னா அங்கே modi அமித்ஷாலாம் உட்காந்துருப்பாங்க. டக்குன்னு மாப்பிள்ளை நான் இப்போ போகிறேன், எப்படி எந்திரிச்சு கை மட்டும் கொடுப்பாரு பாருன்னு. என்ன மாப்பிள்ளை சொல்கிற, அவர் வந்து பிரதமர், நான் நினைச்சாதான் ஏன் பிரதமர்ன்ட்டு நிதிஷ்குமார் போக நம்மளால அலறி அடிச்சு எந்திரிச்சிருவாப்புல.
ஓ
அண்ணே நீங்க என்னண்ணே இங்கே அப்படின்னு, சித்தப்பு நீங்க எங்க இங்கே அப்படின்ற
சித்தப்பு நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
அவர் ரொம்ப நக்கலா சிரிச்சு பாத்தியா நான் சொன்னேனா அப்படின்னு வருவாரு.
हे राजा जी, ए राजा जी, ए राजा जी, ए।
ஸோ நிதிஷ்குமார் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டார். நிதிஷ்குமார் சந்திரபாபு எப்படி இருக்காங்க அப்படின்னா, நாங்களெல்லாம் உங்களுக்கு ஆட்சி இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து கண்டென்ட்டுக்கு பஞ்சங்களே இருக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இதுதான் modi யோட த்ரீ பாயிண்ட் ஓவா இருக்க போது நான் நினைக்கிறேன்.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க. இந்த modi சர்க்கார், இந்த என்டிஏ சர்க்கார்ல பாருங்க, அவரோட ஆட்டமே வேற மாதிரி இருக்க போகுது.
ம். அப்படியா?
ஏன்னா சும்மாவே அவர் ஆடுவாரு, இதுல சலங்கை வேற கட்டி விடுறாங்க எதிர்கட்சிகள்லாம். இப்போ எதிர்கட்சிகள் வேற ஸ்ட்ராங்கா இருக்கு பார்லிமெண்ட்ல.
சங்கி சங்கி ஆ சொல்லுங்க.
ஏங்க நான் இல்லைங்க, என்னங்க இது சப்போர்ட் பண்ண இவர் அப்ப எதிர்த்து பேசுறாரு.
சங்கி சங்கி
இப்ப இவர் மேல கேஸ் போட சொல்லுவா?
சங்கி சங்கி.
அப்ப நீங்க தான் அடுத்து ஆழ்வா வச்சுக்கோ, குண்டாஸ்ல போட்டீங்கன்னா இந்த
ஆ உங்களை தூரத்துல பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்தது? இப்ப பிரச்சாரத்துல வரோமா அப்படின்னு விட்டாங்க தெரியுமா, அது மாதிரியே இருக்குதுங்க.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
எங்க அவங்களால அரெஸ்ட் பண்றாங்களாங்க, கம்முன்றுங்க நீங்க வேற. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம modi த்ரீ பாயிண்ட் ஓ பத்தி பேசணும்ல, பதவி ஏத்துட்டாங்க, ஒரு பிரதமர் ஆயிட்டாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
சைலண்டா இங்க ஸ்கோர் அடிச்சவங்களா இருப்பாங்கல்ல தமிழ்நாட்டுல, நம்ம மாநிலத்தை எடுத்துப்போமே, திமுக நாற்பதுக்கு நாற்பது
ம். ம்.
நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாற்பது நமதே.
பாத்தீங்களா, வேற லெவல் எங்க ஆளு
ஏங்க எப்ப வந்து அரசியலை வந்து நீங்க வேற விதமா பாக்குறீங்க? அதை அப்படியே எப்படி பாருங்களேன். தப்பி தவறி கூட தமிழ்நாட்டுல பாஜக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே திமுக ஓட்டு போட்ட நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
அப்படின்றீங்க.
ஆமா.
அப்பன்னா கூட ஸ்டாலின் அப்படி சொல்லலையே, அவர் என்ன சொல்றாருன்னா நாற்பதும் நமதே நாடும் நமதே, பாத்தீங்களா நாங்களாம் நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டோம் அப்படி ராகுல் காந்தி இப்ப கெத்தா எடுத்துமே நின்னாருல்ல, அதான் முதலமைச்சர்.
ம். தமிழக மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றாரு. கிளாம்பாக்கம் வந்ததுல நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
இல்ல இந்த மாதிரியான மிஸ் இருங்க, ஒரு ஆட்சின்னு வந்துட்டா நிறை குறைகள் இருக்கதா செய்யும்.
இல்ல மழை பெஞ்சா சந்தோஷமா இருக்கீங்களா? ஆ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்க நீங்க யார சொல்வீங்க?
யாருமே சொல்ல முடியாது. அதனாலதான் நான் சொல்றேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் மாற்றுக் கட்சி வேணும்னு சொல்லி இங்க பாஜக வந்துடக்கூடாதுன்னே வந்து சதி செஞ்சு திமுக ஓட்டு போட்டாங்க.
ஆஹ் ஏன் bjp இல்லைன்னா அதிமுக இருக்கு, அதிமுகவும் தானே மாற்று கட்சி.
அதிமுக தலைமை ஸ்ட்ராங்கா இல்லையே இப்ப.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க, எடப்பாடி தலைமை தான் எல்லா அமைச்சர்களும் இருக்கிறாங்க.
சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன். அதிமுகல வந்து இப்ப வந்து தோல்வி சந்திச்சுட்டாங்க.
ம்
இப்போ ஒரு கட்சி தலைவரா யார் பேட்டி கொடுக்கணும்?
எடப்பாடி அவர் தானே பேசினாரு.
ஆனா யார் பேட்டி கொடுக்குறா? அவர் எங்க பேசுறாரு? அவர் வீட்டுல பேசிட்டு இருப்பாரு.
ஏங்க அவர் வந்து இருங்க, இல்ல இல்ல நீங்க எடப்பாடி
அதாவதுடா அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. அந்த கட்சிக்கு தலைவர் வந்து ஜெயக்குமாரா இல்லைன்னா பழனிசாமி அவர்களா, அப்படி இல்லாத பட்சத்துக்கு விஜயபாஸ்கரா, யாருன்னே தெரியல.
ம்
அப்படி ஒரு பஞ்சாயத்து அங்கே போயிட்டு இருக்கு.
அதாவது இப்ப திமுகவை எடுத்துக்கோங்க, ஸ்டாலின் பேசுறாரு, udhayanidhi stalin பேசுறாரு, துரைமுருகன் அவர்கள் பேசுறாங்க, அப்புறம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அண்ணா பேசுறாரு, இந்த மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க.
ம்.
அந்த மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் முன்னாள் அமைச்சர், அவங்களாம் தூண், அதிமுகவோட தூண்கள் அவங்களாம், அதனால அவங்களாம் பேசுறாங்க.
இப்ப அவங்க பேசுறது வேற, டிசிஷன் எடுக்கிறதுன்றது வேற.
உம்
எங்களோட முடிவு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் udhayanithi சொன்னதில்லை, ஒரு நாள் துரைமுருகன் சொன்னதில்லை. ஆனா அதிமுகல பாத்தீங்கன்னா ஜெயக்குமார் சொல்லுவாரு, நாங்க வைக்க மாட்டோம்பா, நாங்க அவர் கூட தான் வைப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கணும்ல.
ஓ அதனால இப்ப தலைமை சரியில்லை அப்படின்றீங்க.
ம்.
அப்ப கூட ஓ பன்னீர்செல்வம் வராரு, பன் சசிகலா அவங்க வந்து வாங்கப்பா நம்ம மறுபடியும் சேர்ந்துடலாங்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முடியாது முடியாது, நாங்க அதிமுக தனியா தான் நடத்துவோம் அப்படிங்கிறாரு.
எங்க கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போய் கோர்ட்டே சொல்லிச்சு ரெட்டாளன் மேல் உனக்கு தான்ப்பா அப்படின்னு.
ஆமா
சசிகலா ஒரு நாள் வந்து எங்க இருந்தாங்கன்னு தெரியல, திடீர்னு வந்துட்டு இனிமேலும் வந்து இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது, ரெட்டலை பீரை பார்த்து இருக்க முடியாது, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போறோம். இதெல்லாம் எதுக்கு?
இல்லைங்க,
போனீங்களா சமாதியில சத்தியம் பண்ணிலாம் ஜாலியாக போய் தியானத்தை பண்ணி நிம்மதியா இருங்க.
புது வீடு கட்டிருக்கீங்க, ரஜினியெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. இப்படி சந்தோஷமா இருக்கணும். ஓபிஎஸ் ஒரு பக்கம் பலாப்பழம் வாங்கினாரு, பழுக்கலை காய வச்சு திரும்ப பழுக்க வச்சிருக்காரு, அதை பிரித்து சாப்பிட்ருவாரு. உங்க வேலையை பாருங்க.
இல்ல இல்ல நீங்க சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க எங்க தலைவர் எப்படி வரப்போறாருன்ட்டு.
யாருங்க நீங்க?
அது இல்லாம அதிமுகல இல்ல இல்ல நான் விஜய் எங்க அவர் வந்து தானே தலைவர், இவர் வந்து இப்போதைக்கு தலைவருங்க.
நீங்க விஜய் ரசிகராச்சே, யாரை சொல்றீங்க தலைவர்னு? தானே.
அது இல்லாம அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் வந்து அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம் இந்த தடவை இந்த எலெக்ஷன்ல, இதுவே எங்களுக்கு ஒரு வெற்றி தானே அப்படின்ட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் வந்து சொல்றதுக்கே கூச்சப்படணும். இப்போ அதிமுக அப்படிங்கிறனா கிட்டத்தட்ட திமுக போட்டியா இருந்த கட்சி.
ம்.
அதுவும் எம்ஜிஆர்லாம் சரித்திரம். அவர் வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டே ஜெயிச்ச மனுஷன் வரலாம்.
ஆமா,
அப்படி டஃப் கொடுத்து தமிழ்நாடை வந்து பொருளாதார ரீதியாக வந்து நாலாவது இடத்துக்கு கொண்டு வந்த ஒரு கட்சியாக இருந்துக்கிட்டு நாங்கள் ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம் தெரியுமான்றதெல்லாம் இது என்னது?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் பாப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய கண்டென்ட் கொடுப்பாங்க அதிமுக பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒவ்வொரு அமைச்சர் ஒரு ஒரு மாதிரி பேசுறாப்படியா. அல்லாம ஜெயக்குமார் வேற வந்து அண்ணாமலையை அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்காரு. என்னன்னா ஐபிஎல்ல அண்ணாமலைவா?
என் தலைவரை தான் நான் மிஸ் பண்ணுறேன் கொஞ்சம் அதிமுக. என் தலைவர் வந்து அதிமுகவில் ரொம்ப இந்த தடவை நான் மிஸ் பண்ணிட்டேன். அவரோட பேச்சுக்களே வெளியில் வரல.
யாருங்க அவரு?
செல்லூர் ராஜு அவர்கள்,
ஓ, தர்மாக்கோல் போட்டாரு.
அவர் எவ்வளோ பெரிய என்ன நீங்கள் அப்படி டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆமா ஆமாங்க, கரெக்ட் தாங்க.
சரி, நீங்கள் ஏதோ ஒரு லீடு கொடுத்தீங்க, நான் குறுக்கா பேசிட்டேன்.
ஆமா,
அண்ணாமலை வந்து தாக்கி ஜெயக்குமார் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுங்க.
ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா அண்ணாமலைய அவர் வந்து ஆர்சிபி டீம் மாதிரி தான், அதாவது ஃபைனல்ஸ் வரைக்கும் வருவாங்க, டஃப் எல்லாம் கொடுப்பாங்க, ஆனா கப்பு ஜெயிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ம்
அந்த மாதிரி அண்ணாமலை வந்து கத்திட்டே இருப்பாரு, ஆனா அவரால் ஜெயிக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி தாங்க பாத்தீங்களா அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிக்கல, bjp ஒரு இடத்துல ஜெயிக்கல, ஆனா பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
இப்படிலாம் இல்லை, எங்கள் அண்ணனை வந்து நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது.
ஓ, உங்க அண்ணன் ஆயிட்டாரா?
I am not prepared to answer. You are anti Indian.
நீங்கள் நீங்கள் ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாக்கை வந்து காணாம ஆக்குவீங்க.
இவ்வளவு நேரம் அண்ணாமலை சொன்னீங்க.
அத்திப்பட்டியில வயிறு எரியலைன்ற மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு காணாம போச்சு.
சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இங்கே அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை.
அந்த ஒரு லட்சம் ஓட்டு இருந்தால் எங்கள் அண்ணன் ஜெயிச்சிருப்பாரு.
ஏங்க சும்மாலாம் பொய் சொல்லாதீங்க. ஒரு லட்சம் ஓட்டு எப்படிங்க காண அடிக்க முடியும்?
அது போகுங்க, அது போகுங்க, உங்களுக்கு தெரியாது, அது போகும். அது
அப்பெல்லாம் சொல்லாதீங்க. எங்க ஒரு லட்சம் மக்கள் என்ன ஒளிச்சா வைக்க முடியும்? அவர் மொத்தமாவே ஒரு லட்சம் ஓட்டு வாங்கல, இல்ல நீங்க ஒரு லட்சம் வாக்குகளை நாங்க ஒளிச்சு வேற வைக்கிறோமா?
இப்போ பார்த்தீங்கன்னாங்க ராதிகா, இதை வந்து எப்படி சொல்கிறேன்னா கோல்டன் கிரசன், நார்மல் கிரசன் ஓட்டுன்னு ஒன்று இருக்கு ராதிகா.
ம் சரி.
அதாவது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா election commission rule to the bureau of Indian commission என்ன அப்படின்னா ஒரு லட்சம் ஓட்டை காணும், அவ்வளோதான். அது இருந்தால் அண்ணாமலை ஜெயிச்சிருப்பாரு. நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு ஓட்டை மறைச்சிட்டீங்க. அடுத்த கண்டென்ட் வாங்க.
அண்ணாமலை பேச்செல்லாம் பாத்தீங்கல்ல, அவர் வந்து செம்ம ஃபயரா பேசுறா அப்படி, ஆனா இன்னும் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாதிரி பேசுறாரு. அதுதான் அங்க மேட்ரே அவரை பத்தி.
கே கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மரபு இருக்கு. இந்த மாதிரி அறிவாளித்தனமான கேள்வி கேட்கற யாருன்னு எட்டு கோடி பேர் பார்க்கணும். நான் சொல்றது என்ன தப்பு?
இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது உண்மையா பொய்யான்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆ ஓகே.
narendra modi வந்து தே தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலில் தொழுது நோம்பு கஞ்சி குடிச்சு வேண்டுதல் வச்சாருன்னு சொன்னால் நம்புற மாதிரி இருக்கா?
இதெல்லாம் குழந்தை கூட நம்பாதுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது மாதிரி தாங்க அண்ணாமலை பேசுறதும். அவர் பேசுறதும் குழந்தை கூட நம்பாது. கொஞ்சம் கூட பாசிபிளே இல்லாத politics பேசுவாப்புல. அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் எங்கே தப்பு பண்ணார் அப்படின்னா அந்த மீடியாஸை வந்து பகிச்சுக்கிறது. ஸோ கேப்டன் விஜயகாந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஓ,
இன்றளவும் வந்து அவரோட மிஸ்ஸிங்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். பட் அவர் செஞ்ச தப்பே பார்த்தீங்கன்னா அதான் தூக்கி அடிச்சிடும் பார்த்தோம்னு சொல்லி மீடியாவெல்லாம் அடிக்கிறது.
நீங்க கேப்டனையும் அண்ணாமலையும் கம்பேர் பண்றீங்க, பாத்துக்கங்க பிரச்சனை வரும்.
இல்லை அப்பெல்லாம் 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 சொல்லாதீங்க. எங்கள் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட அவரோட ஆஃபீஸ் பக்கத்துலாம் இருக்குது. டெய்லி வரும்போதே பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே ஸ்லோ பண்ணி சாமி கும்பிட்டு, ஐயா அது மாதிரி எந்த தொந்தரவும் எனக்கு ஆஃபீஸ் வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வருவேன்.
படக்குன்னு கால்ல விழுந்துட்டீங்க. ஓ, அந்த மாதிரி நீங்களும் அப்ப கேப்டன் கோயிலுக்கு போவீங்க.
நான் டெய்லி போவேன். நீங்கள் வேற கால் எனக்கு சாயங்காலம் சாப்பாடே அங்கே தான், அன்னதானத்தெல்லாம் நான் சாப்பிடுவேன்.
அதான் படக்குன்னு விழுந்துட்டார் தேமுதிக தொண்டர். இந்த இந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கும் போது சைலண்டா ஒருத்தருக்கு வந்து சாதனை படைப்பார் அப்படின்வாங்கல்ல, அதாவது அமைதியா நான் ஓட்டு வாங்கிட்டு போயிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னதுதான் seeman சாரு.
நான் கூட சைலண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் உங்களோட தளபதி விஜய் வருவலான்னு நினச்சிட்டேன்.
எங்க தளபதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க எப்படி மாஸ் காட்ட போறாருன்னு அப்பதான் தெரிய போகுது உங்களுக்கு.
அதை பற்றின ஒரு அப்டேட் இருக்குது, அதை நான் வந்து எண்டில் சொல்கிறேன்.
ஆஹ் ஓகே.
இப்போ seeman பற்றி அப்படியே தொடருங்க.
அதாவது seeman பாத்தீங்கன்னா எந்த நேரமும் அவரோட பிரச்சார கூட்டத்தை கேட்கறதுக்கு அவ்வளவு மக்கள் இருப்பாங்க. நான் ஆன்லைனை ஓபன் பண்ணாலே seeman பேச்சு பாத்தீங்கன்னா லேக்ஸ்ல தான் வியூஸ் போகுது.
ம்
ஸோ அந்த அளவுக்கு எப்பவுமே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஆள் வந்து நம்ம seeman சாரு.
இல்லை இவ்வளோக்கெல்லாம் உருட்டக்கூடாது, ட்ரெண்டுக்கு போதுன்னா உருட்டக்கூடாது.
இல்ல என்னங்க அப்படி சொல்றீங்க? சீமானோட பேச்சுல கேட்டிருக்கீங்களா இல்லையா?
என்ன நீங்கள் எப்படி சொல்றீங்க? seeman பேச்சு கேட்காம அப்படி நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்க, அமைதியான முறையில் seeman அமைதியாக பிரச்சாரம் சொன்னாலும் செத்து போனாங்க தாத்தாவே எந்திரிச்சு வந்து என்னை சாவடிப்பாப்புல.
ஆஹ் ஓ
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஸோ இது மாதிரியான பொய்கள்லாம் சொல்லக்கூடாது. இந்த தேர்தலை பொறுத்த மட்டுமே நாம் தமிழருக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதுங்கிறது உண்மை. ஒரு பக்கம் வந்து சின்னம் போயிடுச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இடி ரைடாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போதுமே தேர்தலில் அவங்க பண்ண பிரச்சாரங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
ஆமா
அது மூலமாக நீங்கள் சொன்ன மாதிரி வரலாறு காணாத அப்படின்னு சொல்லிட முடியாது. அவ்வளோ பில்டப்பும் கொடுத்துடக்கூடாது. ஒன்று எல்லாம் வந்து நம்மளை திட்டுவாங்க, நீ தம்பியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா. அப்புறம் என்ன சொன்னீங்கல்ல சங்கின்ட்டு, இப்ப நீங்க சொன்னீங்க தம்பியா அப்படி.
தம்பி தம்பி அப்படி சொல்ல.
ஆமா, அதான் அந்த மாதிரி சொல்வீங்க.
இந்த தேர்தல் அதிகமாக seeman அவர்கள் காதுல விழுந்தது என்ன அப்படின்னா, சின்னத்தை காப்பாற்றிக்க முடியல, நீங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, பதிவு செய்யப்படாத கட்சி அப்படிங்கிற பேர்லாம் வாங்கினாரு அண்ணாமலை.
இத சொன்னது யாரு? அண்ணாமலை. ஆமா, அவர் தான் அடிக்கடி சொல்லுவாரு, நீங்களாம் ரெஜிஸ்டரே ஆகலப்பா, இவரெல்லாம் ஒரு கட்சியே கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா மாநில அந்தஸ்து வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு.
வாங்கிட்டு அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க, மலேடா அண்ணாமலை அப்படின்னு
அண்ணா
மலடா அண்ணாமலை.
அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசை.
seeman சொன்னா அப்படி இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஸோ அப்படி ஒரு மூமெண்ட் வந்து இந்த தடவை seeman அவர்கள் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வழியாக பேசிடலாமா, ரொம்ப ஷார்ட்டாக ஒரு விஷயம் பேசுன்னு நினைக்கிறேன். பிரச்சாரம் இந்த தேர்தலில் ஒரு ஒரு கட்சியும் எடுத்துக்கிட்ட பிரச்சாரத்தோட அந்த ஸ்டாண்டிங் அப்படின்றது எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். முதல்ல நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச திமுகவோட பிரச்சாரம் எப்படி இருந்தது உங்களோட பார்வையில்?
ம் எப்படி செங்கல் தானே சொல்றீங்க, எங்க போனாலும் ஒருத்தர் செங்கல் தூக்கிட்டு போயிடுறாரு. இந்த வாட்டி கொஞ்சம் மாத்தி வந்து அவர் போட்டோ எடுத்துட்டு வர போனாருப்பா.
நாங்கள் அப்டேட் ஆகிட்டோம். ம்
போட்டோலாம் எடுத்துட்டு வந்தாரு வேற லெவல்ல. இந்த வாட்டி ரொம்ப டியூன் ஆயிட்டாரு. எப்படின்னா மக்களோட இறங்கிட்டாரு udhayanithi. மக்களோட இறங்கிட்டு மக்கள்கிட்ட போய் மைக் கொடுத்தாரு. அது அங்க இருக்கிற சின்ன குழந்தைங்களாம் விளையாடும்ல, அந்த குழந்தைங்கிட்ட எல்லாம் மைக்கை கொடுத்துப்பா, நீ ஸ்டாலின் சாரை பத்தி என்ன பண்ண நினைக்கிற, தாத்தாவை பத்தி என்ன பண்ண நினைக்கிற அப்படின்ட்டு குழந்தைங்க கிட்ட எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படிலாம் கூடாது. மைக்கை கொடுத்து இவரை யாரை தெரியுதான்னு முதல்ல கேட்டிருக்கணும். அந்த தப்பை பண்ணிவிட்டு இவங்களே பேரையும் சொல்லுவாங்களாம், இவங்களே கண்டென்ட் கொடுப்பாங்களாம்.
ஓ, அப்படி போயிட்டீங்களா?
ஆமா.
இல்ல ஆக்சுவலி யூடியூப்ல ஒரு பாட்டு ஒரு பாத்திருக்கீங்களா?
சரி. ம்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்ட்டு.
நீச்சல் அடிக்க விட்டாரு.
ஸ்டாலின் தான் வராரு, ஏமாத்த போறாரு.
அதானே?
ஏங்க அது வந்து அது வந்து மக்கள் சொன்னது. இது வந்து ஸ்டாலின் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியோட பாட்டு இது.
ம்.
அதே மாதிரி இப்போ வந்து நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு டைட்டில் வச்சாரு.
எல்லாம்
சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி. எப்படி சூப்பரா இருந்ததுல?
சூப்பரா இருக்கு.
ம்
அதுக்கப்புறமா வந்து நம்ம அதிமுகவுக்கு போயிருந்தோம். ஏன்னா அதிமுகவோட பிரச்சாரம் இந்த தடவை எடுத்து பார்க்கும்போது அதிக அளவில், ஏன்னா இப்போ நடந்தது நாடாளுமன்ற தேர்தலுங்கிறப்போ ஒன்று காங்கிரஸ் ஆதரிச்சு பேசணும், இல்லைன்னா modi ஆதரிச்சு பேசணும்.
ம்
எனக்கு ரெண்டு பேருமே வேணாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற பரவாயில்ல. ஆனால் இரண்டு கட்சிகளுமே செய்த தவறுகளை பேசாது எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி எதுக்கு இப்படி பேசாம இருந்தார், ஒருவேளை ஜெயிச்சதுக்கப்புறம் பாஜகவில் போய் சேர்ந்துருவாருங்கிற டவுட்லாம் எனக்கு இருந்தது.
ஏங்க அவர் பேசினாருங்க நிறைய இடத்துல வந்துட்டு நல்லா கலகலப்பாலாம் பேசினாங்க. அப்படியே கூட்டம் அழகட்டுச்சு அப்படின்னாங்க, பிரியாணி எல்லாம் போட்டாங்க மாநாடுல.
அதாவது நிறைய தலைவர்கள் வந்து பேசும்போது அந்த க நகைச்சுவையை பார்த்து மக்கள் சிரிக்கிறது உண்டு.
ஆமா,
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிரிச்சாலே அதை பார்த்து மக்கள் நிறைய பேர் சிரிப்பாங்க. அப்படி ஒரு அம்சமான சிரிப்பு உண்டு.
அழகா சிரிப்பாரோ என்ன மாதிரி?
நல் அதெல்லாம் சொல்ல, இதெல்லாம் தாண்டி பர்சனலாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து தவிர்த்திடணும். எடிட்டில் எடுக்க முடியாது, என்ன பண்ணுறது? என்ன சொல்லணும் அப்படின்னா, எடப்பாடி வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர் அப்படிங்கிற காட்டிலும் ஒரு நல்ல மனிதர்.
ஓகே,
ஒரு அப்பாவி மனுஷன். அவரை தெரியாம தூக்கி அரசியலில் போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த அளவு கை கொடுக்கல அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
தேமுதிக பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க தேர்தல் பிரச்சாரமும் வேற லெவல்ல தான் இருந்தது.
அதாவது வந்து நான் பார்த்த கடைசி தேர்தலில் கலா மாஸ்டர் வந்து அண்ணாமலைக்கு அப்படியே சப்போர்ட்டாக டான்ஸ்லாம் ஆடி அப்படியே கேட்பாங்க.
என்னங்க டான்ஸ்ல ஆடுறீங்க? ஆமா, டான்ஸ் ஆடினாரு. ஆமா,
அப்புறம் குஷ்பு தாமரை தாமரை தாமரைன்னுவாங்க.
மலர்ந்தே தீரும் அப்படின்னுவாங்க.
தாமரை தாமரை தாமரை.
ஆமா,
அதுக்கப்புறமா நான் பார்த்த டான்ஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டு முரசு தான். ஒரு பக்கம் எடப்பாடி கொட்டு முரசுன்னு பாட, இன்னொரு பக்கம் தலைமை அப்படியே ட்ரம்ஸ் வச்சு ஆட.
விஜய் பிரபாகரன் தானே சொல்றீங்க?
ஆமாம்,
எங்க கேப்டன் சார் ஆடுற மாதிரி இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு பார்த்து இல்லைங்க சீரியஸா வந்து அவரே இவரே பாருங்க.
இல்லை இதெல்லாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் நான், ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
என்னங்க இப்படிலாம் பண்ணாதீங்க. கேப்டன் சார் ஆடுற மாதிரி இருந்ததுன்ட்டு விஜய் பிரபாகரனோட டான்ஸ் எல்லாம் வேற பார்த்துட்டு நிறைய பேர்
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் ரூபாய் இருநூறு.
யாரும் கொடுக்கறது இல்லைங்க, சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. இல்ல இன்னொரு மேட்ரு என்னன்னா, அவர் ஆடுறது இல்லாம பிரேமலதா மேடம் வேற, அவங்க ஒரு பக்கம் முரசு சின்னத்துக்கு வந்துட்டு வாக்கு சேகரிக்கிறேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் டான்ஸ் எல்லாம் வேற பிரச்சாரத்துல ஆடினாங்க. ஸோ இந்த மாதிரி சுத்தி சுத்தி எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க.
இந்த பிரச்சாரத்தை கூட ஒரு பக்கம் நம்ம எப்படியே அக்செப்ட் பண்ணிடலாம்.
இப்ப நீங்க
வந்து வாக்கு வாக்கு வாங்குறதுன்ற ஒரு ஒருத்தவங்களோட அட்டென்ஷன் சீக்கிங்கிறத பொறுத்து.
ஓகே ம்
இப்போ பிரச்சாரம் அப்படிங்கிறத கூட நான் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இந்த வாக்குகள் வாங்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அட்டென்ஷன் சீக்கிங்கிறத நம்ம ஈஸியாக கூட கேப்சர் பண்ணிக்கலாம்.
ஆமா
பட் அதெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் முடிவை எந்த விதத்தில் ஏற்றுக்கிறோன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த தேர்தல் முடிவை ஏற்றுக்கிட்டதில் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா தேமுதிக கொஞ்சம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருந்ததோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ஆமா ஓ, அந்த ரீகவுண்டிங் மேட்டர் தானே சொல்றீங்க?
ஆமாம். ம்.
ஏங்க அவங்க தியானம் எல்லாம் பண்ணாங்கங்க அவரோட கோயில்ல உட்காந்து.
தியானம் பண்ணால் மிஷினில் ஓட்டு ஏறிடுமா?
அப்பெல்லாம் சொல்லாதீங்க. கடைசி வரைக்கும் எங்க தலைவன் பாத்தீங்கல்ல, முன்னிலையிலே வந்து கடைசியா ஒரு ரெண்டு மணி நேரத்துல வந்து நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோத்துட்டாராம்.
டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா
இது அவங்களால ஏத்துக்க முடியல.
இந்த பாக்கெட்ல அதான் இந்த பாக்கெட்ல ஒரு நாலு ரீசன்ஸ் வச்சிருப்பீங்களே, பெட்டி மாத்திட்டாங்க,
கேப்டனோட ஆவியா வந்து ஆசீர்வாதி. ம்
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இப்பெல்லாம் சொல்லாதீங்க மேடம்.
ம்.
பாத்தீங்கல்ல கவுண்டிங் அன்னைக்கு தியானம் எல்லாம் பண்ணாங்க கேப்டன் கோயில்ல உட்காந்து. ஏன்னாங்க சின்ன பையன் ஜெயிக்க விடுங்கன்னா சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்றீங்க.
காலகாலமா நாங்க வந்து தியானம் பண்றவங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். தியானம் பண்றவங்க காணாம போறதையும் பார்த்துட்டு இருக்கோம். தியானம் பண்றவங்களோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியல இப்ப.
நீங்க தியானம்னு எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்காக சார் இந்த தியானம்? என்ன சொல்ல வரீங்க நீங்க? சார் சொல்லுங்க சார்.
தர்ம யுத்தம்.
அது அந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்ல.
இங்க இருங்க, தியானத்தை பார்த்துட்டோம், தெய்வ சத்தியத்தை பார்த்துட்டோம். இப்ப அடுத்து பிரேமலதா அம்மாவோட ஒரு தியானத்தை பார்த்துட்டோம்.
கோயம்புத்தூர்ல என்ன நடந்தது? கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தோத்துட்டாரா?
அது வந்து
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தோத்துட்டாரா அப்படின்ற மாதிரி.
அது இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க. அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரா தோத்துட்டாரான்னு கவலை கிடையாது.
ஆஹ்
நான் மட்டும் தோக்கட்டும், நீ பேசின பேச்சுக்கலாம் அந்த அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்து பாருங்களேன்.
ஆஹ் அந்த கோவம் வேற. ஏங்க கோயம்புத்தூர்ல அப்படியே கடாலாம் வெட்டி விருந்துலாம் போட்டிருக்காங்க அண்ணா அண்ணாமலையோட தோல்விக்கு பாத்தீங்கல்ல.
அவர் சொல்லிட்டாரு, தைரியம் தான் என்னைய வந்து வெட்டுங்க
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
அப்படின்ட்டாரு. ஏன்னா அவர் வெட்ட மாட்டாங்கன்னு அவருக்கே தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கறதா ஒரு பேச்சுகள் இருந்தது.
பேச்சு இருந்தது.
ஆனா அது கொடுக்கப்படலைங்கிறது ரொம்ப ஏமாற்றம்.
டெல்லிக்கெல்லாம் போனா பார்த்தா எல்முருகன் வாங்கிட்டா அப்படி.
எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தங்க எங்க அண்ணனுக்கு ப பதவி கொடுக்கலன்னு.
ஏங்க இல்லைங்க, மாநில தலைவரா இருந்தாருன்னா இன்னும் bjp டெவலப் பண்ணிருப்பாரு அப்படின்றது அந்த கட்சி தொண்டர்களோட எண்ணமா இருக்குது.
ம்.
ஆனா தமிழிசை வந்து ஆப்போசிட்டா அவங்க கொஞ்சம் இப்ப பாத்தீங்கன்னா கான்ல இருக்காங்களோ, ஏன்னா ஆளுநர்ல பதவியில இருந்து வந்தாங்க, பாவம் ஆளுநராகவே இருந்திருக்கலாம், அவங்கள வேற கூட்டு வந்து தேர்தலில் நிக்க வச்சாங்க. இப்போ மேடம் வேற தோத்துட்டாங்க, அதுவும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் கிட்ட தோத்துட்டாங்க, இன்னும் காண்டாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்களுடைய பரட்டை முடி இருக்கும்ல, அதை வந்து கிண்டல் பண்ணி பரட்டை பரட்டை ஆஹ் கர்லி, ஓகே டிசைனா சொல்றீங்களோ, சரி ஓகே.
கர்லி ஹேருன்னு சொல்லுங்க. கர்லி ஹேர்னு சொல்லுங்க. ஆ.
இல்லைங்க கொஞ்சம் நம்ம வந்துட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்ல, கர்லி ஹேர்னா அவங்க வந்து வேற லெவல்ல நினைச்சுப்பாங்க. இந்த மாதிரி பரட்டை முடி அப்படின்னு என்ன கிண்டல் பண்றீங்களே, நான்லாம் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சவால்லாம் விட்டுருக்காங்க.
ம். இது பரட்டையா இருந்தாலும் ஒரிஜினல் நாங்க. அப்ப யார் விக் வச்சிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. உங்களுக்கு தெரியுமா யார் விக் வச்சிருக்கான்னு?
எனக்கு தெரியுங்க நீங்க யாரை சொல்றீங்க, அப்புறம் நான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன சங்கி நீங்க பேடிஎம்ல பணம் வாங்கிட்டீங்களான்னு கேட்பீங்க.
சொல்லுங்க. ம். ம்.
எதுக்கு இதெல்லாம் எனக்கு?
இல்ல ஊப்பின் ஊப்பின்னு கூட சொல்லுவேன் நான். எனக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது.
ஆஹ் அது கரெக்ட், எனக்கு தெரியும்.
நீ இது சங்கின்னு சொன்ன ஞாபகம் வருது.
ம்
எங்க அண்ணன் அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கல அப்படின்னா தன்னோட நிறுவனத்தை கலைச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் பயங்கரமா சோசியல் மீடியாஸ்லாம் சொன்னாரு.
ஆமா
இப்ப அவரே பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூல எதுக்கு எனக்கு போன் அடிக்கிறிய, இதெல்லாம் சொல்றதான், சொன்னா போன் அடிச்சிரியா அப்படின்னு கேட்கறாப்புல.
எங்க பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரோட பிரஸ் மீட்டையும் அண்ணாமலை பிரஸ் மீட்டையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஒரு பரபரப்பா இருக்கிறது அண்ணாமலை பிரஸ் மீட்ல தாங்க.
ம். அவருக்கு அவருக்கு வந்து மைக்கோஃபோபியா அப்படிங்கிற ஒரு டிசீஸ் இருக்குங்கிறது.
ஆமா, அவருக்கு மைக்கை பார்த்தாலே ஏதாவது ஒண்ணு ஆயிடும் போல இருக்கு. பாத்தீங்கல்ல மைக் சின்னம் யாருது? seeman சின்னம். அதை பார்த்தாலே அவருக்கு பயம் வந்துருது.
அடுத்து அங்கேயா தொம்பி தொம்பி
எப்படி? அதான் தெரியும், நான் ஏதாவது சப்போர்ட் பண்ண அவருக்கு பிடிக்காது.
தொம்பி.
ஆனா உண்மை அதானே. விஜயே பாத்தீங்கன்னா மைக் சின்னத்தை தான் அவர் பாட்டுல போட்டு தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணி சீமானோட வெற்றிக்கு காரணம் விஜய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கோம் நாங்களாம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாருங்க, கூட்டணி வேறங்க வேற லெவல்ல இருக்க போகுது.
அதாவது அந்த பாட்டை எழுதி ரெண்டரை மாசம் ஆச்சு.
நான் சரி
ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடியே பாட்டை எழுதி விஜய் பாடி அவர் வந்து டப்பிங் கொடுக்குறப்ப தான் படத்தை அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணாங்க. நீங்க மைக் சின்ன வாங்கினதுக்கும் அவர் அந்த பாட்டை விட்டதுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது.
சரி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் அந்த பாட்டு விட்டாங்க? எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட தான் விடலாம்.
அவர் பாட்டு விடுறப்ப நீங்க ஏங்க எலெக்ஷன் வச்சீங்க?
ஏங்க எலெக்ஷன் ரிசல்ட் டேட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுது, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சரி,
வேணா ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் விடலாம், ஏன் அப்போ மட்டும் விடுறாரு?
ஒரு ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்தி எல்லா ஊர்லயும் ஸ்டேஜ் போட்டு தொண்டை தண்ணி வத்தா கத்தி இருக்கிற திராவிடத்தெல்லாம் போட்டு கிழிச்சு ஒரு ஓட்டு வாங்கினா இவங்க அவங்க தலைவர் ஒரு பாட்டு விட்டாராம், அதுல ஓட்டை வாங்கிட்டாராம்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, வெயிட்டிங்.
இப்ப தம்பின்னு நான் தான் உங்களை பார்த்து சொல்றோம். சரி, ஏதோ ஒரு அப்டேட் இருக்குன்னீங்களே, பரவாயில்ல சொல்லிட்டு போங்க.
நான் இப்போ அணிலு அணிலு அணிலுன்னு என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அஃபிஷியல் அப்டேட் தான். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் பொறுப்பில் இருக்காங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருமே நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க இரண்டு தரப்புலையும் பேசினதை பற்றி என்ன தெரியுது அப்படின்னா, seeman தரப்புல வந்தும் விஜய் தரப்புல வந்தும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு ஒரு எண்பது சதவீதம் கூட்டணிக்கான உறுதிப்பாடுகள் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே.
இந்த கொள்கைகளுக்கும் அதுக்கப்புறம் அந்த தலைவர் பதவிகளுக்குமான பேச்சுவார்த்தை மட்டும்தான் இருக்கும். இப்போ விஜய் வந்து நிறையா விஷயங்கள்ல பிஸியாக இருக்கிறதுனால அவரும் seeman அவர்களும் ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையை முடிஞ்சிட்டா தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழரும் கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட ஒரு நல்ல கண்டென்ட் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு இன்னொரு ஹைலைட் மேட்டர் சொல்லவா? மறுபடியும் வந்து இந்த tenth plus one plus two மாணவர்கள் எல்லாம் அவர் கூப்பிட்டு இப்போ மறுபடியும் அவங்களுக்கு வந்துட்டு பரிசெல்லாம் வந்து அவங்க பெற்றோர்கள் முன்னாடி கூப்பிட்டு அவங்க வந்து கௌரவப்படுத்த போறாரா. அது வந்து இந்த ஜூன் இறுதியில அது நடக்க போகுது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தேர்ந்தெடுத்து அப்படின்னு அந்த தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, இதெல்லாம் வந்து அணி அணிலா இங்கே பேசக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் வெட்டப்பட வேண்டிய கண்டென்ட்டு.
அணில்லாம் இல்லைங்க, உண்மையான அப்டேட் சொல், உண்மையான அப்டேட் இது. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துல நடக்க தான் போறோம், நீங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் தமிழக வெற்றி கழகம் பொதுச் செயலாளர் ஆனந்த் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி லேப்டாப் அதுக்கப்புறமா அந்த படிக்கிறதுக்கான ஹெல்ப் எல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
அச அனிலா, நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஏங்க, புக்கு லேப்டாப்பு கொடுக்காம நாங்க கஞ்சாவையாங்க கொடுக்க முடியும்? இதை கொடுத்தாலும் தப்புன்றீங்க, அதை கொடுத்தாலும் தப்புன்றீங்க, அப்ப என்னதாங்க பண்ணுவாருங்க தளபதி?
அநேகமாக இதான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன்.
அப்பெல்லாம் இல்லைங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அது வந்து அவர் செய்வார்.
இதுக்கப்புறம் குண்டாசு தான், குண்டாசு தான், கஞ்சாலாம் இன்னும்.
குண்டாஸ் நான் கிடையாது, நான் முதல்ல இருந்து சப்போர்ட் தான் பண்றேங்க. உங்களுக்கு தான் குண்டாஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தான் அப்பத்துல இருந்து சங்கின்றீங்க, அப்புறம் வேற என்ன சொன்னீங்க நடுவுல, நான் எல்லாம் அணிலுன்றீங்க, எல்லாம் நோட் பண்ணி தான் இருக்கிறாங்க மக்கள்.
ம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம அண்ணனை இன்டர்வியூ எடுக்கும்போது திடீர்னு திமுகவை பேசுவேன், அடுத்து ஒரு அண்ணனை இன்டர்வியூ எடுக்கும்போது நாம் தமிழராக பேசுவேன், கடைசி அரியரனை இன்டர்வியூ எடுக்கும்போது bjp யா மாறிடுவேன்.
bjp யா பேசுவீங்க, இப்போ அவருமே நீங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவீங்க இன்டர்வியூ நடுவுல.
ஆமாம், கல்யாண சுந்தரம் கல்யாண சுந்தரம் இன்டர்வியூ எடுக்கும்போது அதிமுகவா மாறிடுவேன்.
அப்ப நீங்க யாரு தான் நீங்க?
ஆ நான் ஒரு நான் ஒரு சாமானியனுங்க, எல்லாருக்கும் ஓட்டு போடுவேன் நான்.
ம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா கமெண்ட்ல என்ன சொல்றாங்க, நான் தான் அதிமுக சப்போர்ட் பண்ணி ஆங்கர் கேள்வி கேட்கிறேன்ட்டு என்ன கமெண்ட்ல கழுவி ஊத்துறாங்க.
ஹரியரன் இன்டர்வியூல எல்லாம் உங்களை சங்கின்னு சொல்லி வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க.
அதுதான் எல்லா.
ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்களோட பார்த்தீங்கன்னா இன்னைய இன்றைய அரசியல் த்ரீ சிக்ஸ்டி முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து எது எது மாதிரியான விஷயங்களை பேச போகிறோங்கிறத சொல்லிடுங்க.
அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சாரத்தை பத்தி தான் பேசணும்.
ம்
ஆனா இன்னும் நேஷனல் லெவல் பிரச்சாரத்துக்கு நம்ம போவே இல்லை. அதாவது modi விசஸ் ராகுல் காந்தி, அவங்க ரெண்டு பேருமே வந்து தனித்தனியா நிறைய பிரச்சாரத்துல பேசுறேன், மக்களை வந்து சந்திச்சு நான் பேசுறேன்ற பேர்ல நிறைய காமெடிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் அது இல்லாம இந்த பதவியேற்பு விழால நடந்த நிறைய காமெடியான விஷயங்களையும் அண்ட் அதுல உண்மையான ஃபேக்ட் எல்லாம் என்ன, நல்ல கண்டென்ட் எல்லாம்.
ஏங்க பத்து வருஷம் பத்து வருஷம் இந்தியாவே அலற விட்ட ஒருத்தவர் அசால்ட்டாக காமெடின்ட்டீங்க பார்த்தீங்களா?
ஏங்க அவர் பிரச்சாரத்துல அப்படிதாங்க பண்ணியிருக்கிறாரு ஒவ்வொரு மாநிலத்திலையும்.
அவ்வளோதான். ஸோ இது இது மாதிரியான பல விஷயங்களை தான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Until then it's your Vijay Dominic இந்த வீடியோவில் எது எதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
and Radhika.
இதெல்லாம் தாண்டி ஓவர்லேப்பில் பேசணும், கிரிஞ்சில் பேசணும், இப்போ கூட பேச வந்தாங்க, நீ அதை பேச விடாம பேசணும்னு உங்களுக்கு தோணும், அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இவங்க அனிலா ஆமையா அதுக்கப்புறம் சங்கியா ஊப்பியான்னு அதை நீங்கள் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஏதோ சொல்ல வருவேன், திரும்பி நீங்க ஆரம்பிப்பீங்க. ஆனா நான் எதுவுமே சொல்ல விரும்பல. இதோட இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி நிறைய காமெடியான விஷயங்களோட, நிறைய கண்டென்ட்டோட, நிறைய அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல உங்களை வந்து மீட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம குளோப் த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை யார் கிளிக் பண்ணுவா?
ஆ பெல் ஐக்கானே சேர்த்து அழுத்திடுங்க, இல்லைன்னா இவரை வந்து அடிங்க. ஓகே.
ஆமா, நன்றி.